நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தேழு அடி உயரமுள்ள anjaneyar கோயிலுக்கு தரிசனம் பண்ண போகிறோம். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அரியானூரில். அரியானூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும் போல் அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன். ரயில்வே ட்ராக்கு வீரபாண்டி ரோடுன்னு போட்டிருக்கு. அப்படியே இது வழியாக அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன். ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரும் போல் இருக்குங்க கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா. நீங்கள் அங்கேருந்து அரியானூர் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அப்படியே வந்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ஆட்டோ சேர் ஆட்டோ ஏதாவது பிடிச்சிட்டு அப்படியே வாங்க. ஒரு அஞ்சாறு பேர் வந்தீங்கன்னா ஆட்டோவில் வரலாம் நல்லது. தனியாக வந்தால் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான், உங்களால் நடக்க முடிஞ்சால் அப்படியே நடந்து வரலாங்க கோயிலுக்காக. நான் பார்த்தேன்னா அப்படியே ஒரு ஆள் தானே, அதை சிங்கிளாக வந்ததுனால அப்படியே சரி நடந்தவே போவோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டுருக்கேன். இந்த பாலம் வழியாக நடந்து போகணும் போலக்குங்க. டூ வீலர் ஃபோர் வீலர் வந்து சென்னையானா இந்த மாரி தான் போகும் போல். நம்ம பார்த்தா இந்த கூகுள் மேப்பு மேப்பை பார்த்து தாங்க போயிட்டுருக்கேன். இந்த மேப்பு கரெக்டாக கொண்டு போய் விடுதா என்னன்னு தெரில. பார்க்கலாம், போகிற வழியில் அப்படியே போகலாம், எங்கே கொண்டு போய் விடுதுன்னு பார்ப்போம். அந்த பாலத்துலேருந்து வரப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ரைட் சைடு ரோட்டில் கட்டாகி அப்படியே வந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு தாங்க போவோமாமா. அப்படியே போவோம். ஆனால் கோயிலே பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான பிளேஸில் இருக்கும் போலங்க. இங்கே ஃபுல்லாகவே கோயிலே ஒரு அமைதியான பிளேஸில் இருக்கும் போல். anjaneyar கோயில் ஃபுல்லாகவே விவசாயம் தான் அந்த சைடு ஃபுல்லாக. அப்படியே நடந்தே போயிட்டே இருக்கோம். கரெக்டான பிளேஸு தான் போயிட்டு இருக்கோம் கூகுள் மேப்பை பார்த்து. எப்படி சொல்கிறேன்னா இப்போ பேக் கேமராவில் போகிறேன் எப்படின்னு பாருங்கள். ஆனால் கோயில் இங்கேருந்து பார்க்கவே வேறு லெவலுங்க. எழுபத்தேழு அடியில் பார்த்தீங்கன்னா ஹனுமான் சிலை இங்கே பண்ணியிருக்காங்க. மக்கள்ஸ் அப்படியே பார்த்துக்காங்க எப்படி ஹனுமான் கோயில். அதாவது பார்த்தீங்கன்னா ரோட்டோரமாக, அதுவும் ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா அமைதியான ஒரு பிளேஸில் கட்டியிருக்காங்க. பார்த்தீங்களா, தூரமாக தெரியுதா தெரியுதுங்களா? நான் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கேன் கோயில் சிலை தெரியுதுன்னு சொல்லி. கோயிலுக்கு போகிற வழி பார்த்தீங்கன்னா இந்த வழியா இல்லை அந்த சைடுக்குன்னா வழி இருக்கான்னு தெரியல. இந்த சைடு வழி இருக்காதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் அப்படியே நடந்து போயிட்டு பாருங்க. கோயில் பாதி இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க போல். முன்னாடி இருந்த கோயிலா இல்லை எப்பயிலேருந்தே இருக்குது, ஆனால் மறுபடியும் ஏதோ ரெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க போல். வாங்க நம்ம போய் பக்கத்தில் நின்று பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, கோயில் பார்த்தீங்கன்னா அவுட்டரில் இருக்குது, ஒரு ஊருக்குள்ளே இருக்குது. ஆனால் கோயில் பார்த்தீங்கன்னா கட்டிகிட்டு இருப்பாங்க போல். நம்ம நெக்ஸ்ட் டைம் ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் ஒரு வீடியோ எடுக்கலாம்.
இங்கே anjaneyar கோவில் பார்த்தீங்கன்னா கட்டிகிட்டு இருப்பாங்க போல் புதுசாக. இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு, இப்போ புதுசாக மறுபடியும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இது எப்போ ஃபினிஷிங் ஆகி கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்களோ அதுக்கப்புறம் நான் வந்து கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேங்க. ஓகேங்க, இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.